வந்தவாசி அரசு மருத்துவமனையில் மழைக்காலங்களில் மழைநீர் மருத்துவமனை வளாகத்தில் புகுந்து மழைநீர் தேங்கி வருவதை தடுக்கும் வகையில் மழைநீர் வடிகால் அமைக்க 9வது வார்டு சபா கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி டவுன் 9வது வார்டில் நகராட்சி சார்பில் வார்டு சபா கூட்டம் நகரமன்ற உறுப்பினர் நாகூர் மீரான் தலைமையில் நடைபெற்றது. காயிதே மில்லத் பாய் வியாபாரி சங்க தலைவர் ராஜா பாஷா, நகராட்சி கட்டிட ஆய்வாளர் ஏமலதா, அமீது ஆகியோர் முன்னிலை வகித்தனர். காயிதே மில்லத் பாய் வியாபாரி சங்க செயலாளர் சாதிக் பாஷா அனைவரையும் வரவேற்று பேசினார். நகராட்சி ஆணையாளர் சோனியா, நகராட்சி துணை சேர்மன் அன்னை கா சீனிவாசன் ஆகியோர் 9வது வார்டு பகுதியில் உள்ள குறைகளை கேட்டறிந்து பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றுக்கொண்டு அரசு விதிகளுக்கு உட்பட்டு மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தனர். இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்: 9வது வார்டு பகுதியில் உள்ள அரசு மருத்துவமனையில் 2 புதிய கட்டிடங்கள் கட்ட ரூபாய் 11 கோடி நிதியை பெற்றுத்தந்தும் அந்த கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்தும், மியான்மர் காதர்ஷா தெருவில் கழிவுநீர் கால்வாய், சாலை வசதி உள்ளிட்டவைகளை சட்டமன்ற உறுப்பினர் நிதியில் செயல்படுத்திய சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அம்பேத்குமார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் 9வது வார்டு பகுதியில் கழிவுநீர் கால்வாய், குடிநீர் குழாய் இல்லாத பகுதியில் குடிநீர் குழாய் அமைத்து தர வேண்டும் என்றும், குடிநீர் தொட்டியை சீரமைத்து தர வேண்டும் என்றும், 9வது வார்டு பகுதியில் பல ஆண்டுகளாக அரசு இடத்தில் வசித்து வருபவர்களுக்கு சொத்து வரி, குடிநீர் வசதி உள்ளிட்டவைகளை செய்து தர வேண்டும் என்றும், பழைய சின்டெக் தொட்டியை சீரமைத்து தர வேண்டும் என்றும் இவை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டது.